இந்த மாதிரி இந்த கீர் டைப்பில் இந்த கறவை மாடுங்களை கூட வந்து ரெண்டு மூணு காலையில் ரெண்டு மூணு பசு மாடுகளை நம்ம பார்த்தோம். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஜெர்சி தான், ஜெர்சி தான் மோஸ்ட்லி வந்து ஜெர்சி தான் வாணியம்பாடி சந்தையில் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஜெர்சி மாடுங்க எல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பது இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற ஜெர்சி மாடுங்க நிறைய பார்க்க முடியும் நம்மளால். இந்த ப இங்கே பாருங்கள், ஒரு நாட்டு பசு மாடு, நல்லா பெரிய பசு மாடு தான். இல்லை எல்லாம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. ஓகே சார், எப்படி பார்த்தோன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லுவாங்க. ஜெர்சி அண்ணாலாம் பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு வந்து பிடிச்சி வச்சுருக்காரு. வியாபாரம் ஒரு மாட்டுக்கு நடந்துகிட்ருக்குது. இன்னும் அந்த துண்டு வியாபாரம் தான் நடக்கும். பெரும்பாலும் துண்டு வியாபாரம் நடக்கும். ஒரு சில பேர் தான் அப்படியே டேரெக்டாக பேசுவாங்க. இங்கேயே ஒரு வியாபாரம் ஒன்று போயிட்டுருக்குது.
எவ்வளவு உளுந்து உத கையே உடஞ்சு போயிடுச்சு.
வியாபாரம் போயிட்டுருக்குது. ஜெர்சி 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 தாங்க ஜாஸ்தி. Super super. ஆனால் நிற்கிதுங்க, வியாபாரம் இல்லாமல் அப்படியே கூட்டம் இருக்குது. ஆனால் மாடுங்க நிற்கிது. எல்லா எல்லா இடத்துலையும் வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. இங்கே நிற்கிது பாருங்க, எல்லாம் எல்லா டைப்லேயும் இருக்குது. ஜெர்சி இருக்குது, பக்கத்தில் வந்து கீரு, அந்த பக்கம் வந்து நாட்டு கிராஸு, நாட்டு கிராஸ் மாடுங்க வந்து நாட்டு கிராஸ் மாடுகள் நிறைய நிற்கிது பாருங்க. எல்லா டைப்பான மாடும் ஒரே ஒருத்தர் அண்ணன் வந்து பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. ஏ நாட்டு கிராஸ் தானே அது? என்ன நாட்டு கிராஸ் தானே? எல்லாம் பால் எவ்வளோண்ணா கொடுக்கும்? பத்து வரும். பால்லாம் ஒரு பத்து லிட்ரு வந்து கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நாட்டு கிராஸு மாடு நல்லா இருக்கு.
இந்த மாதிரி எல்லாம் கீர் மாடுங்க. இது எவ்வளோ சொல்லிடுறீங்க?
எண்பத்தஞ்சு சொல்லுதுண்ணா.
சரி சரி சரி. இதெல்லாம் பால் எப்படிண்ணா?
பால் இருபது லிட்டர் வரும்.
இருபது லிட்டரு. இப்போ பல்லுண்ணா?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. இருபது லிட்டரு தாராளமாக கறக்குமாங்க. எண்பத்தி ரெண்டு வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு ஜெர்சி மாட்டுக்கு வந்து வியாபாரம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா விவசாயிங்க தான் வந்து வாங்க போகிறாங்க. அது வாங்கி கொடுத்து எல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஜெர்சி மாடு பெரும்பாலும் ஜெர்சி மாடு சேல் ஆகும். ஏன்னா இந்த ஏரியாவுக்கு ஜெர்சி மாடு நிறையா வந்து வாங்கிட்டு போவாங்க. இதெல்லாம் ஒரு முப்பது ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் போகும். இங்கே இருக்குது பாருங்கள், எல்லாம் ஹெச்எப் மாடுங்க. இதெல்லாம் ஃபுல்லாக ஹெச்எப் மாடுங்க. ரேஞ்சு எவ்வளோ போகும் அப்படின்னு சொல்கிறேன். எல்லாம் பெரிய பெரிய மாடுங்க ஹெச்எப்பு.
கம்முனே போயிட்டு வாங்கன்ற மாதிரி இருந்துச்சு.
ஜெர்சி ஜெர்சி தான் தம்பி ஒரு ஜெர்சி பிடிச்சிக்கிறான். தம்பி எவ்வளோ சொல்லிடுறீங்க? எவ்வளோ சொல்லிடுறீங்க? அறுபத்தி ஏழா? அறுபத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்காங்க அந்த ஜெர்சி மாடு. செனையாக இருக்காடா? சென மாடுங்க. அறுபத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்காங்களாம். அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபாய்க்கு முடிஞ்சிடலாம். செனை இருக்குது மாடு.
உங்க கண்ணுக்கு மட்டும் தான் காமிச்சிருக்கிறேன், அப்புறம் சொல்லக்கூடாது. நான் ஏதோ மதுரை செஞ்சுட்டாரான்னு. ஏன்னா எனக்கு மந்திரமெல்லாம் தெரியாது. நான் காமிக்கிறது சொல்றதும் மூலிகையோட ரகசியம் மட்டுமே.
நல்லா எல்லாம் பாருங்கள், அழகான வந்து ஜெர்சி மாடுங்க. ஹெச்எப். இது ஒரு ஹெச்எப் ஒன்று இருக்குது. நல்லா லைன் லென்த்துங்க. அது பெருவட்டான மாடு.
சுத்தமா உயிர் இல்லை. இது சத்து எத்தனை வருஷங்க ஆச்சுன்னா ஒரு வருஷம் ஆறு மாசம் ஆகுது.
அதே போல் இந்த மாதிரி சைனிங்கான வந்து ஜெர்சி மாடுகள்லாம் நல்லா சைனிங் நல்லா அழகாக இருந்துச்சுன்னா சேல்ஸ் ஆகிடுது சீக்கிரம்.
மூலிகையோட ரகசியத்தை தான் காமிக்கிறேன்.
இந்த பார்த்து பாருங்க, உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுதா?
மாடு நல்லா லென்த் அது.
சிலருக்கு கல்லு மாதிரி தெரியுதா? சிலருக்கு கேவர் மாதிரி தெரியுதா? இதோ பாருங்க, வெளியே அடிக்குது பச்சை தண்ணி, பெட்ரோல் எல்லாம் கிடையாது, வெறும் தண்ணி தான்.
இந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் இருக்கும், நிறையா குட்டியும் வரும்.
இப்ப இதுல தண்ணி தானே ஊத்திருக்க, பெட்ரோல் எல்லாம் ஊத்தலையே. இப்ப இந்த மொத்த தண்ணி பாருங்க ஐயா, இதை உறிஞ்சி குடிச்சிடும்.
இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் குட்டிங்க குட்டிங்க ஜாஸ்தியாக வரும்.
ரெண்டு நிமிஷத்துல குடிக்கும், நம்புவீங்களா? என்ன மூலிகை போய் தண்ணி குடிக்க போதா? இதை பார்த்துக்கோங்க.
ஜெர்சி குட்டிங்க நிறையா வரும்.
இந்த மூலிகை வளரக்கூடியது பெரிய பெரிய காட்டுலயும் பெரிய பெரிய ஏரிகளை தானே வளரும். இதை பார்த்துக்கோங்க. இதை தண்ணியில விழுந்து ரெண்டு செகண்ட் ஆச்சு.
இது பாருங்க, அந்த குட்டிங்கெல்லாம் பாருங்க, சின்ன சின்ன குட்டிங்கெல்லாம் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க குட்டிங்க.
இந்த ரெண்டு செகண்ட் இந்த தண்ணி குடிச்சிச்சுன்னா யாரும் நம்ப மாட்டீங்க. இங்க பாருங்க, வெளியே அடிக்கிறேன். இதை நான் எதுக்காக உங்களை காமிக்கிறேன் அப்படின்னா, மூலிகையில சக்தி கிடையாது, மூலிகையில உயிர் கிடையாதுன்னு சொல்றீங்க இல்லையா, அதனால தான் காமிச்சிருக்கிறேன்.
இதெல்லாம் கொஞ்சம் பெரிய குட்டிங்க.
பாருங்க, பாதி தண்ணியை குடிச்சிட்டு இந்த மீதி தண்ணி குடிக்கணும்.
இதெல்லாம் ஒரு பதினெட்டு இருபது இந்த மாதிரி ரேஞ்சில் இந்த குட்டிங்க வந்து நல்லா சைனிங்கான குட்டிங்க.
இதை ஏன் காமிக்கிறேன் அப்படின்னா, மூலிகையில சக்தி இல்லை, மூலிகையில உயிர் இல்லைன்றீங்க.
எப்படி இருக்குது கலர் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்க,
ரெண்டாவது ரகசியம், ஒரு ஆண் மகனாக பிறந்துட்ட பிறகு அவனோட உடம்புல பதினாலு வயது முதல் ஒரு பொருள் வளரும்.
நல்லா ஜம்முன்னு இருக்குது கலரு. இதெல்லாம் ஜெர்சி குட்டிங்க. இந்த பக்கம் அப்படியே ஹெச்எப் குட்டிங்க இருக்குது பாரு.
அது என்ன? அது இருந்தாதான் அவனுக்கு குழந்தைய பிறக்கும். அது இப்படிதான் இருக்கணும், பாத்துக்காங்க. இப்ப பாதி தண்ணி தான் குடிச்சிட்டு மீதி தண்ணி குடிக்கணும்.
எல்லாம் வெரைட்டியான குட்டிங்க தான்.
ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுமையா இருங்க, பாத்தீங்கன்னா அவ்வளவு உயிர் வந்துருச்சுன்னா ரெண்டு செகண்டுங்க டைம் எனக்கு.
எல்லாம் கலரு, லென்த்து, பெருவெட்டு, இதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போகும்.
இதை பாத்துக்க, இந்த மீதி தண்ணி குடிக்கிற வரைக்கும் உங்களை சும்மா நிக்க வைக்க மாட்டேன். உங்க முன்னாடி எவ்வளவு மூலிகை நான் வச்சிருக்கிறேன், நீங்க எதுவுமே வாங்காதீங்க. ரகசியத்தை நான் சொல்லித்தரேன். அல்சருக்கு எது, மூலத்துக்கு எது, பிபிக்கு எது, சுகருக்கு எது, எல்லாமே நானே சொல்றேன். இதை நீங்களாம் எழுதி வச்சுக்கிட்டு இதை நீங்களே நாட்டு மருந்து கடையில் வாங்கி சாப்பிடுங்க.
இந்த சுழியெல்லாம் பார்ப்பாங்களா, சுழி.
எனக்கு சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் யாரும் ரகசியத்தை சொல்லித்தர மாட்டான்.
ஆமாம், அதில்
இதை பார்க்கறது எப்படின்னா இருக்கு, ஏதோ பாருங்க கல்ல மாதிரி தெரியும், ஒரு சிலருக்கு கல்கண்டு மாதிரி தெரியும். ரெண்டுமே இல்லை. இது வந்து ஒரு
இதோட இந்த குட்டிங்க முடியுதுங்க.
உங்களுக்கு ஒரு
குட்டிங்க ஓரளவுக்கு சுமாராக வந்தது.
இவ்வளவுதான் இருந்தா குடிங்க. வெட்ட சூடு, மூத்திரம் எரியுது, கண் எரியுது, வயிறு எரியுது, அல்சரு.
எங்கள் தலைவர் கொடுப்பா, குட்டி கேட்டுனுங்கிறாரா. என்ன தலைவரா?
மாடு நல்லா எடுக்கணும்.
நல்லா சூப்பராக இருக்குது சைனிங்கா. எரம கண்ணுக்குட்டி முதற்கொண்டு வந்துருக்கு இந்த எரம கண்ணுக்குட்டிங்களாம். இதெல்லாம் கம்மி தாங்க. எரம கண்ணுக்குட்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் அவ்வளோதான் ரேஞ்சு. இந்த மாதிரி குட்டிங்க, சின்ன குட்டிங்க.